வதங்கட்டும். அப்படியே அடுப்புல விட்டுட்டு எடுத்தோம்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்டான உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி ஆகும். கன நேரம் விட்டீங்கன்னு சொன்னா குழஞ்சிரும். இறக்க போறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முதல் கத்தரிக்காய் போட்டீங்கன்னா சரி. தண்ணியோட எடுத்து வச்சிருக்கேன். பருப்பையும் இந்த இதுல போட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு இது சக்சஸ். ஒரு காய்ச்சி ஒன்று நினைச்சு பைத்தங்காலாம் சொல்லல வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது சம்பல்.
அப்பா அந்த மாடு புல்லு சாப்பிடு. அப்படி. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னா, நாங்கள் எப்போவுமே மச்சம், அதாவது நான்வெஜ் சமைச்சு சமைச்சு மரக்கறி வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்றது. அப்போ அதனால ஹஸ்பண்ட் சொல்லிட்டு போயிட்டு இன்றைக்கு எப்படியாவது மரக்கறி சமைச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக மரக்கறியெல்லாம் அவரே வாங்கி கொண்டு வந்து தந்துட்டு போயிட்டு என்னென்ன இன்றைக்கு சமைக்க போறோம்னு சொன்னா, கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு வைக்க போறோம், பருப்பு வெள்ளைக்கறி, அதே மாதிரி உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் பிரட்டல், மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வெள்ளைக்கறி. இது என்னன்னு சொன்னா வாழைக்காயை வெட்டி வச்சிருக்கேன், இதுக்கு உப்பு தண்ணி விட்டு பொரிக்கிறதுக்கு. அதே மாதிரி கேரட் சம்பல், அப்பளம், மிளகா, ஊறுகாய் மட்டும் கடையில் வாங்கியிருக்கிறோம். மற்றதெல்லாம் நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட போகிறோம். அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கழுவி வச்சிருக்கிறதால தண்ணி காயணும். அப்போ அடுப்பில் வச்சிருக்குது. இப்போ நாங்கள் கறி வைக்கிறதுக்கு எல்லாமே வெட்டி வச்சிருக்கிறதால ஈஸி. எனக்கு வந்து எல்லாம் வெட்டி வச்சிருக்கணும். தொட்டு தொட்டு வெட்டிட்டு இருக்கிறது பிடிக்காது. அப்போ நான் அதனால சமைக்கிறதுக்கு முதல்ல நான் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். ரெடி பண்ணிட்டு ரெண்டு அடுப்புலையும் சட்டியை வச்சாச்சு. சட்டியும் நல்லா காஞ்சிட்டு இப்போ தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்குள்ள வந்து நாங்கள் உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி பைத்தங்காயும் வச்சிருவோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு கறிக்க போட்டால் டேஸ்டாக இருக்கும். ரொம்ப நிறைய கருவேப்பிள்ளை. அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கும் பைத்தங்காயம் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போடுவோம். இதுக்குள்ள கொஞ்சமாக கடுகு, அதே மாதிரி வெந்தயம், வெந்தயம் கூட போடணும். பிறகு பெருஞ்சீரகம் போடணும். பெருஞ்சீரகம் போட்டால் தான் நல்ல வாசமாக இருக்கும். பெருஞ்சீரகம் இப்படி கசக்கி போட்டு போட்டால் தான் எனக்கு பிடிக்கும்.
பெருஞ்சீரகம் போட்டுட்டு இதை நல்லா கிண்டி எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடணும். இப்போ இதை நல்லா கிண்டணும். கிண்டிட்டு கொஞ்சோண்டு உப்பு தண்ணி விட்டா நல்லா டப்பண்டு அவிஞ்சிடும். அதனால இதை கிண்டிட்டு உப்பு தண்ணி விட்டு மூடி வச்சோம்னா நல்லா வதங்கி வந்துடும். மற்ற அடுப்பில் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, கத்தரிக்காய் குழம்பு வைக்கணும்னு சொன்னா கத்தரிக்காயை வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு பொரியல் சட்டி வச்சுட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்ற போறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே கத்தரிக்காயை பொரிச்சு எடுத்துட்டு குழம்பு வைப்போம். இதை நல்லா கிண்டிட்டு மூடி வைக்க மறந்து போனேன், மூடி வைப்போம். நிறைய நிறைய கறி வச்சா சிலது சிலது மறந்து போயிடும். பைத்தங்காயும் உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயிலேயே அவிஞ்சு வந்தால் டேஸ்டாக இருக்கும். அந்த ஓரளவு வதக்க ஊற்றுற எண்ணெயில் அவிஞ்சு வந்தால் நல்லா இருக்கும். இப்போ இஞ்சால நல்லா எண்ணெய் கொதிச்சிருக்கு. கத்தரிக்காயை இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். பொரிச்சு எடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிப்போம், சின்ன சட்டி தானே. கத்தரிக்காய் பொரிஞ்சு கொண்டிருக்கு. குத்தரிசி தான் வந்து மரக்கறிக்கு டேஸ்டாக இருக்கும். வெள்ளரிசி வந்து மச்சங்கள் சமைச்சு சாப்பிட ஓகே. அப்போ அதனால குத்தரிசி அவியறதுக்கு கன நேரம் எடுக்கும். ஆட்டக்காரி குத்தரிசி வாங்கினாங்க, கன நேரம் எடுக்கும். அப்போ என்ன செய்யறோம்னு சொன்னா, இன்றைக்கு விறகடுப்புல வெளியில அரிசியை மட்டும் வெளியில வச்சுட்டு அது தன்னை பாட்டில் அவிஞ்சிடும். கறி வளம் வைக்கிற வரைக்குமே அது அவிஞ்சு முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டு, அதனால கத்தரிக்காயை எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி பொரிஞ்சிருக்குது? இப்போ அடுத்த பேட்ச் போட்டு எடுப்போம். கேஸ்ல டப்பண்டு வேலை செஞ்சிடலாம். ஆனா அந்த விறகடுப்புல சமைச்சு சாப்பிடுற ஒரு டேஸ்ட் வந்து வேற. அது ஏனெண்டா அன்னைக்கு பிரியாணி வந்து விறகடுப்புல செஞ்சேன். கேஸ்லயும் அதுக்கு முதல் செஞ்சிருக்கேன். ஆனா விறகடுப்புல செய்தது உண்மையாவே நல்லா இருந்தது. கேஸ்ல செய்த அந்த டப்பண்டை எரிஞ்சு போற தன்மை கொஞ்சம் இருக்கு. இப்ப உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிட்டு நான் அடுப்பை நிப்பாட்டி வச்சிருந்தேன் நான். ஏனெண்டா தேங்காய் திருவின காரணத்தினாலே. அப்ப உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்படி நல்லா எண்ணெயில வதங்கிட்டு, இப்படி வதங்கினதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா, இதுக்குள்ள உருளைக்கிழங்கு பிரட்டல் தானே செய்ய போறோம். பிரட்டல் செய்யாட்டி நல்லா தண்ணியா வச்சு எடுக்கிறது உருளைக்கிழங்கு குழம்பு. இது உருளைக்கிழங்கு பிரட்டல் நல்லபடியா ஒரு 2 ஸ்பூன் தூள் போடுவோம். மிளகாய் தூளும் போட்டுட்டு, மஞ்சள் தூள் இல்லை, அதுதான் பெரிய கவலையா இருக்குது எனக்கு. இப்படி நல்லா கிண்டிட்டு இதோட என்ன செய்ய போறோம், தேங்காய் பால் கட்டி பால் விட போறோம். ஏற்கனவே புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன், அதனால கொஞ்சம் விடுவோம். ஏன்னு சொன்னா இது பிரட்டல் தானே எடுக்க போறோம். அப்போ எங்களுக்கு தண்ணி தன்மை தேவையில்லை. ஆனால் அந்த தூள் பச்சை வாசனை இல்லாம நல்லா வதங்கி வர்றதுக்காண்டி இப்படி விட்டுட்டு இதுக்குள்ள ஒரு முக்கியமான ஒன்று போடணும். என்னன்னு சொன்னா உள்ளிய நல்லா இடிச்சு போட்டு இதுக்குள்ள போடணும். போட்டுட்டு இது இறக்குற நேரத்துல கொஞ்ச நேரம், இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் போட்டீங்கன்னா டேஸ்டா வரும். இதுக்குள்ள வந்து உள்ளி இப்போ இடிச்சு போட போறோம். உள்ளிய கோதோட இடிச்சு வச்சிருக்கிறோம். இப்படியே போட்டுட்டு தூவி விடணும். தூவிட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு உள்ளி போட்டுட்டேன். இதுக்குள்ள இப்போ உள்ளியை போட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சமா பழப்புளி விடணும். பழப்புளி விட்டா தான் டேஸ்டா இருக்கும். அப்போ பழப்புளியையும் கொஞ்சம் விடுவோம். பழப்புளி வந்து நான் ரெண்டாவது தேங்காய் பாலில் தான் கரைச்சி வச்சிருக்கிறேன். ஏனெண்டா கத்தரிக்காய்க்கும் வேணும். அப்போ கொஞ்சமாக இதுக்குள்ள விடலாம் பழப்புளி. இப்படி விட்டுட்டு இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். பழப்புளி கடைசியாக தானே விட்டது. இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் பைத்தங்காய் கறியும் ரெடி ஆயிடும். உப்பு காணுமான்னு பார்ப்போம். உப்பெல்லாம் காணும். மூடி வச்சுட்டு இறக்குவோம் இனி. இப்போ இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு கறி இஞ்சால அடுப்புல ரெடி ஆயிட்டு இருக்கு. கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். சோறும் வெளியில அவியுது. இப்போ கத்தரிக்காய் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் தானே, இதை நாங்கள் குழம்பு வச்சு இறக்கிடுவோம். மற்றது வந்து பருப்பும் மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் வந்து அவிய விடுறது தானே. அப்போ ரெண்டு அடுப்புலையும் வச்சிடலாம். கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெய் இருக்குது, கொஞ்சமாக விடணும். என்னடா ஏற்கனவே கத்தரிக்காயிலையும் எண்ணெய் கொஞ்சமாக விடுவோம். இப்படி விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இதுக்குள்ள என்ன போட போறோம்னு சொன்னா வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை, அதே மாதிரி வெட்டி வச்சிருக்க பச்சை மிளகாய் போட்டு இது நல்லா பொன்னுரம் ஆகுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இது இப்படி நல்லா வதங்கட்டும். கத்தரிக்காய் கறிக்கு புளி நிறைய ஊற்றணும். பழப்புளி முதலே ஊற்றினா நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வேணுமெண்டா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. புளியை பார்த்தீங்களா? ஏன்னா நான் பைத்தங்காய்க்கு கொஞ்சமாக தான் விட்டேன். நான் நிறைய புளி விடக்கூடாது. ஆனால் கத்தரிக்காய் கறிக்கு நிறைய புளி விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு புளி நிறைய விட்டால் தான் பிடிக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு இதுக்குள்ள நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளியை விட போகிறோம். வடித்து விடணும். வடித்து தான், ஏனென்னா சில சில பூச்சிகள் வரும். அதனால இதுக்குள்ள தூள் போட போகிறோம். ஒரு 1 2, ஒரு 2.5 கரண்டி, 2.25 கரண்டி தூள் போடுவோம். போட்டுட்டு தூள் போட்டுட்டு தூளோட சேர்த்து உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. உப்பு கூடிட்டேன்டா பார்த்து போடுங்க. இந்த கத்தரிக்காய்க்கும் உப்பு போட்டு பிரட்டி தான் பொரிச்சேன் நாங்கள். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா இதண்டினோடனே இந்த புளியும் தூளும் சேர்ந்து நல்லா வத்தி வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தால உருளைக்கிழங்கு பிரட்டலும் உருளைக்கிழங்கும் பைத்தங்காய் பிரட்டலுமே ரெடி ஆயிட்டு அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு இதை இறக்கிறேன். அடுப்பு ஓஃப் பண்ணியாச்சு. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே பாருங்க, நல்ல வடிவா ஒரு வத்தி கட்டி தன்மைக்கு வந்துட்டு. இப்படி வந்தோடனே தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த முதல் பாலை ஒரு கொஞ்சம் விடுவோம். முப்பால், முதல் பாலில் முப்பால் இப்படி கொஞ்சம் விட்டுட்டு ரெண்டாம் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம். பால் அதையுமே இந்த கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஃபுல்லாக இதுக்குள்ளேயே விடுவோம். விட்டுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோட என்ன செய்ய போறோம், பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை இதோட போட போறோம். கத்தரிக்காயை போட்டுட்டு கத்தரிக்காயும் நல்லா கிண்டணும். கன நேரம் விட்டீங்கன்னு சொன்னா குழஞ்சிரும். இறக்க போறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முதல் கத்தரிக்காய் போட்டீங்கன்னா சரி. ஏன்னா அந்த பிளாஸ்டிக் கத்தரிக்காய் வாங்கினா கரையாது, இந்த கத்தரிக்காய் வாங்கினா கரையும். அதனால இறக்க போறதுக்கு முதல் பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை இதுக்குள்ள போட்டுட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு இறக்கினீங்கன்னு சொன்னா கத்தரிக்காய் பிரட்டலுமே ரெடி ஆயிரும். இப்ப இதை மூடி வைப்போம். இப்ப 2 நிமிஷம் ஆயிட்டு கத்தரிக்காய திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவு தண்ணியா விட்டுருந்தேன்னா. அப்ப கொஞ்சமா எல்லாம் ஊற்றி முதலே புளியெல்லாம் பத்தினதால இப்படி நல்ல ஒரு கட்டி தன்மைக்கு வரும். கத்தரிக்காயும் குழைய இல்லை, குழஞ்சா டேஸ்ட் இருக்காது கத்தரிக்காய். அப்போ இப்போ இறக்கினீங்கன்னு சொன்னா கத்தரிக்காய் கறி ரெடி ஆயிரும். நீங்க வீட்டில் உண்மையா ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி என்ன மெதட்ல டேஸ்ட் இல்லாட்டி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒருக்கா செய்வீங்கண்டா வீட்டை எந்த நாளும் செய்வீங்க. ஏன்னா எங்களை விட்டு நேற்றும் கத்தரிக்காய் கறி, இன்றைக்கும் கத்தரிக்காய் கறி. இப்போ இதை ஒரு டிஷ்ஷில் மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நான் கொஞ்சம் தான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டேன். நான் ஏன்னா கத்தரிக்காயில நிறைய தேங்காய் எண்ணெய் இருந்தது, பொரிச்செடுத்தது தானே. அப்போ அதனால கொஞ்சம் விட்டேன்னா நல்லா பிரண்டு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? வாய் ஊறுது எனக்கு. எனக்கு மச்சத்தை விட மரக்கறி தான் பிடிக்கும். மச்சம் எனக்கு அந்த அளவு பிடிக்காது. மரக்கறியோட தினம் தினம் தந்தாலும் சாப்பிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கத்தரிக்காய் பிரட்டலும் ரெடி ஆயிட்டு. இப்போ கத்தரிக்காயை வச்சுட்டு சட்டி கழுவி எடுத்துட்டு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கையும் பூசணிக்காயும் வைக்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு கழுவி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன் தேவையான அளவு. இந்த இப்படி இப்படி வெட்டிட்டு மரவள்ளி கிழங்கையும் பூசணிக்காயும் இதுக்கு போடுவோம். போட்டுட்டு இது வந்து நல்ல வடிவாக கழுவி அவிக்கிறதுக்கு தேவையான தண்ணி தான் எடுத்து வச்சிருக்கிறதால தேவையான அளவுக்கு தண்ணி என்ன செய்வோம், இதுக்குள்ள ஊற்றுவோம். ஊற்றிட்டு இதுக்குள்ள நாங்கள் இதுக்கு தாளிச்சும் போடணும். ஆனால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அவிய வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், இவ்வளோத்தையும் போட்டுட்டு இதை என்ன செய்வோம், அடுப்பில் அவிய வச்சிருவோம். இப்போ இங்கால அடுப்பில் பருப்பு கறியை வச்சிருவோம். மஞ்சள் தான் இல்லை. இப்போ பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியோட எடுத்து வச்சிருக்கேன். பருப்பையும் இந்த இதில் போட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு, இது சேம் ப்ரோசஸ் தான். இது மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் வைக்கிற மாதிரி தான் பருப்பும் வைக்கிறது. நான் வைக்கிறேன். நான் இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு அதே மாதிரி பச்சை மிளகாயும் போட்டு நல்லா அவிய வச்சிருவோம். ரெண்டும் நல்லா அவிஞ்சு வரட்டும். இது ஒரு அளவு அவிஞ்சு வர நேரத்தில் இதுக்குள்ள உள்ளி, மிளகு, சீரகம் இவ்வளவும் இடிச்சு வச்சிருக்கிறேன். இதை போடுவோம். அதே மாதிரி மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய்களையும் இதை போடுவோம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுவோம். பருப்பை வந்து கிண்டக்கூடாது, அவியாதண்ட அம்மா சொல்லுவா. மரவள்ளி கிழங்கு பூசணிக்காயும் கிண்டிட்டு இதுக்குள்ள இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். வீட்டை மஞ்சள் தூள் இல்லை. அப்போ என்ன செய்ய போறோம், மஞ்சள் தூள் டப்பாவை கழுவி தான் இதுக்கு ரெண்டுக்கும் போட போகிறோம். இதுக்கு இப்போ டப்பா கழுவி கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஊற்றிருக்கு. பார்த்தீங்கன்னா கலர் மாறி வந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றினா, நிறைய மஞ்சள் இல்லை. இப்போ இதுக்கு போட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இது நல்லா வத்தி வந்தோடனே இது மசிச்சுட்டு தான் தேங்காய் பால் விடணும். இந்த நேரத்தில் நாங்கள் மிளகா வந்து கடையில் வாங்குறது இல்லை பொரிக்கிறதுக்கு. என்னென்னு சொன்னால் உப்பு இருக்கும், அதனால எனக்கு பிடிக்காது. அப்போ செத்தல் மிளகாயை உப்புலையும் புளியிலையும் நல்லா ஊற வச்சுட்டு பொரிச்சுக்கன்னு சொன்னால் உரைப்பும் வராது, சட்டப்படி இருக்கும். அப்படிதான் அம்மா பொரிக்கிறவா, நானும் இப்போ அப்படியே பொரிச்சு பழகிட்டேன். அதுக்காக செத்தல் மிளகாயை உப்புலையும் புளியிலையும் ஊற வச்சிடலாம் இந்த நேரத்துக்குள்ள. இப்போ மரவள்ளி கிழங்கும் பருப்பும் நல்லா அவிஞ்சிட்டு இதுக்கு என்ன செய்யணும், தேவையான அளவு உப்பு போடணும். மரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்செடுக்கணும். மசிச்சுட்டு இதுக்குள்ள என்ன செய்ய போறோம், தேங்காய் பால் கட்டி பால் இதுக்குள்ள விட போறோம். கட்டி பால்னா முதலாவது பால், முப்பால் இதுக்குள்ள விட்டுவோம். விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் ரெடி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பருப்பும் நல்லா அவிஞ்சிட்டு மஞ்சள் இல்லாத குறை ஒன்று தான், மற்றும்படி ரெண்டு கறியும் சூப்பராக தான் வந்திருக்கும். இப்போ பருப்பு நல்லா அவிஞ்சோடனே இதுக்குள்ள தேங்காய் பால் கட்டிப்பால் கொஞ்சம் விட போகிறோம். இது விட்டுட்டு இதை நல்லா அப்படி கிண்டி வச்சுட்டு கொதிக்க விடுவோம். ரெண்டுமே கொதிச்சு இறங்கினதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், செத்தல் மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு, கருவேப்பிள்ளை, வெங்காயம் இவ்வளவும் போட்டு வதக்கி தாளிச்சு, அதாவது தாளிச்சு இது ரெண்டுக்குமே போடணும். ஏற்கனவே நாங்கள் வெங்காயம் போட்டிருந்தாலும் தாளிச்சு போட்டால் தான் டேஸ்ட். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். அப்போ இது முதல் நல்லா கொதிச்சிடட்டும் ரெண்டும். இப்போ ரெண்டு கறியுமே ரெடி ஆயிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது என்ன செய்ய போறோம்னா ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு வதக்கி, அதாவது தாளிச்சு ஊற்றினோம்னு சொன்னால் ரெண்டு கறியும் ரெடி. இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு சட்டி வச்சுட்டு, அதாவது சின்ன சட்டி பொரியல் சட்டி வச்சுட்டு இதுக்குள்ள எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிட்டு வெங்காயம் கருவேப்பிள்ளையும் போட்டு இதோட என்ன செய்யணும்னு சொன்னால் கடுகு போடணும். கடுகு, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். பெருஞ்சீரகமும் போட்டு ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு தான் கறியெல்லாம் கொதிக்க வச்சது. அதனால நாங்கள் இதுக்கு தாளிப்புக்கு செத்த மிளகா போட்டால் டேஸ்டாக இருக்கும். சட்டிக்குள்ள செத்தல் மிளகாயை இப்படி இப்படி நல்லா போடுவோம். சில பேர் காம்போடையும் போடுகிறோம் டேஸ்ட் வந்து. நான் வந்து பச்சை மிளகாயை காம்போட போடுறேன்னா செத்த மிளகாய் காம்போட போடுறதில்ல. தாளிப்பு வந்து ரெடி ஆயினோடனே என்ன செய்யணும்னு சொன்னால் இதை ரெண்டாக பிரித்து இதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் போடணும். பருப்புக்கு கொஞ்சம், மரவள்ளி கிழங்குக்கு கொஞ்சம் போடணும். இப்படி போட்டுட்டு இதை ரெண்டையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். தாளிப்பு எல்லாத்தோடையும் சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். முந்தியெல்லாம் இப்படி மரக்கறிகள் வைக்கும்போது முந்தி அந்த கல்யாண வீடு சாமர்த்திய வீடுகள்ல எல்லாம் என்ன சமைப்பினோம்னு சொன்னால் குத்தரிசி சோறும் கடலையும் கத்திரிக்காயும் குழம்பு, பருப்பு வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கு பிரட்டல், மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், அப்பளம் மிளகா பொரியல், இப்படிதான் முந்திய கல்யாண வீடு சாமர்த்திய வீடுல வைப்பினோம். அந்த கடலையும் கத்தரிக்காய் கறியும் இருக்குதானே, அதுவும் குத்தரிசி சோறையும் விடிய, அதாவது கல்யாண வீடு சாமர்த்திய வீடு முடிஞ்சு அடுத்த நாள் காலமை அதை பழஞ்சோறும் அதுவும் நல்லா உருட்டி போட்டு இப்படி ஒரு உருண்டை தருவாங்க. அதோட சின்ன வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். இப்ப கல்யாண வீடுகளை மண்டபங்கள்ல செய்யறதால அப்படி சாப்பிட்றது மண்டபத்துல சாப்பிட்டு அப்படியே அங்கேயே எல்லாம் விட்டுட்டு வரதாமடியா அந்த டேஸ்ட்டும் வராது. முந்தைய ஒரு காலம் அதெல்லாம். கேரட் சம்பல் ரெடி ஆயிட்டு இனி மிளகாயையும் அப்பளத்தையும் பொரிச்சிட்டு வாழைக்காயையும் பொரிச்சு எடுத்துருவோம். நாங்கள் சட்டியை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சு எடுத்துருவோம். முதல்ல நாங்கள் அப்பளத்தை பொரிச்சு எடுத்துருவோம். எங்களை விட்டு அப்பளம் அந்தளவா எல்லாருக்கும் பிடிக்காது. எல்லாருக்கும் விட நான் இருக்கிறதே நானும் இவர் தான். எனக்கும் பெருசாக பிடிக்காது, இவருக்கும் பிடிக்காது. அதனால 3 அப்பளம் பொரிக்க போகிறேன்.
இதுக்கு உப்பு ஊற்றி நான் ஊற விடல. ஏன்னு சொன்னா நிறைய உப்பு ஊறிடும். அப்ப பொரிக்கிற டைம்ல டப்பண்டு உப்பு தண்ணியால இதண்டி போட்டு பொரிப்போம் அப்படின்னுட்டு வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு அப்பளத்தை ஒண்டொண்டா பொரிச்செடுப்போம். ஒண்டொண்டா பொரிச்செடுக்க தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு அந்த பிடிக்குமன்றதை விட எனக்கு அப்பளம் ஈஸி. இப்போ நாங்கள் வாழைக்காய் பொரிக்கிறோம். அதே மாதிரி வாழைக்காயையும் மிளகாயையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னு சொன்னா சாப்பாடு ரெடி ஆயிடும். இவர் வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு ஆள் வந்து வாழையில வெட்ட போது அதுக்கு வாழை மரத்தை வளைச்சு கொண்டிருக்கிறான். அங்க இதண்டுதப்பா பொத்தியோட. ஆ, சக்சஸ். ஆ, வெட்ட வெட்ட தேவையில்ல. வாங்க வாங்க வாங்க. ஒரு ஆள் இன்றைக்கு மரக்கறி சமைக்க சொன்னது சமைச்சு வச்சிருக்குது. சாப்பிட்டு பார்க்க போறேன். வாழை இலையும் வெட்டிட்டு வந்தாச்சு.
நான் மட்டும்தான் சாப்பிட போறேன்.
ஆ?
நான் மட்டும்தான் சாப்பிட போறேன்.
நீங்க மட்டும்தான் சாப்பிட போறீங்க இல்ல? இன்றைக்கு வீடியோ எனக்கு எடுக்க விசரா இருக்கு. அப்ப நான் உங்களை மட்டும் சாப்பிட சொல்றேன், சரியா?
ஓகே.
இது சோறு சட்டி அங்கால தள்ளி வச்சுட்டு அடுப்புல தான் இன்றைக்கு சோறு காய்ச்சினேன் தெரியுமா?
விறகு அடுப்புலையா?
இல்ல.
அப்போ?
விறகு அடுப்புல. அது என்னது?
இதுதான் பருப்பு.
பருப்பு வெள்ளைக்கறி. அது உங்களுக்கு பிடிக்காதட்டுவீங்க.
என்ன செய்ய?
பூசணிக்காயும் மரவள்ளிக்கிழங்கும் அவருக்கு பிடிக்காது. ஆனா இன்றைக்கு சாப்பிடுறேன். இன்றைக்கு இல்ல, அவையோட வீட்டு அம்மா வீட்டை இருக்கும்போது பிடிக்காது. இங்க வந்து
பிடிக்காதான் இப்பயும் கொஞ்சம் சாப்பிடுவோம் வச்சுட்டு ஆசைப்பட்டு சாப்பிடுறது.
ஆசைப்பட்டு நான் வைக்கல, எனக்காக வச்சேன் நான். இது என்னன்னு சொல்லுங்க.
எனக்காக வைக்கல.
உங்களுக்காகத்தான். இது என்னன்னு சொல்லுங்க பாப்பா.
இதுதான் கத்தரிக்காய்.
கத்தரிக்காய். நாங்க கத்தரிக்காய் பைத்தியம் என்ன. நேற்று உங்களை விட்ட கத்தரிக்காய் தான்.
கத்தரிக்காயில மிஞ்ச ஒருத்தரும் இல்லை கறி வைக்க.
சம்பல். ஆரம்பிங்க.
உங்களை மிஞ்ச.
ஆ, இது என்னது?
இது உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கும்
கறிமிளகாய்.
கறிமிளகாய் இல்லை, பைத்தங்காய்.
ரைட்.
இவர் வந்து குலசோறு காய்ச்சி நினைச்சு பைத்தங்காய்லாம் சொல்லல வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது கரெக்ட் சம்பல்.
வாழைக்காய் பொரியல்.
ஓகே.
வாழைக்காய், அப்பளம், மிளகாய்.
வாழைக்காய்.
மிளகாய், முளவாய்.
சாப்பிட்றேன். ஓகே.
ஓகே, சாப்பிட்டு பாருங்க.
ஊறுகாவும்.
ஊறுகாய். இவர் மாங்காய் ஊறுகாய். ஊறுகாய் எங்களை விட்ட இருக்கு, தேசிக்காய் ஊறுகாய். இவர் மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வந்திருக்கிறான். பாப்போம். வாயே கத்தி தானே. வாய் என்ன இப்படி இருக்கு?
பிடிக்குது.
கொஞ்சமா விட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருந்தா சாப்பிடுங்க.
மாங்காயும் கிடக்கு அப்படியே.
என்ன சொல்றீங்க?
ஓ.
வெட்டி வெட்டி போட்டிருக்கோ?
ஓ.
இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன குனிஞ்சதில் நிமிராம இருக்கிறீங்க? உங்களோட திருமுகத்தை ஒருக்கா காட்டுங்களேன். அப்பா.
என்ன?
அந்த மாடு புல்லு சாப்பிடும் அப்படி இருக்கு. ஒரு ஆள் முந்தி பொரிச்ச மிளகா சாப்பிட மாட்டேர்.
சூப்பராக இருக்கு.
உண்மையா?
கத்திரிக்காய் கறியெல்லாம் வேறு லெவல்.
உண்மை சொல்றீங்களா பொய்யா?
நல்லா இருக்கு.
ஒரு ஆள் முந்தி பொரிச்ச மிளகா சாப்பிட மாட்டேர், மரவள்ளி கிழங்கு கறி சாப்பிட மாட்டேர், அதே மாதிரி அப்பளம் சாப்பிட மாட்டேர். இப்ப எல்லாம் சாப்பிட்றது என்ன?
ம்.
ஏன்?
பழைய.
பழகிட்டு, பழகிட்டு இல்லை, பழக்கி வச்சிருக்கு.
இது நல்லா இருக்கு.
எது?
பருப்பு கறி.
பருப்பு கறிக்கு மஞ்சள் இல்லைப்பா.
சூப்பராக இருக்கு.
இது இந்த மஞ்சள் டப்பாவை கழுவி தான் ஊற்றினது. உண்மையா? சரி, நான் சமைச்சு கொடுத்து ஒரு ஆள் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இனி சாப்பிடணும்.
ம்.
அதனால நாங்கள் இதோட வீடியோ முடிக்கலாம்னு சொல்லி இருக்கோம்.
வைக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும்.
லைக் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.